இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சிக்கன் குழம்பும் சிக்கன் பெப்பர் சிக்கனும் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம வந்து மல்லி, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, சீரகம், மிளகு, சோம்பு. சோம்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். வெந்தயம் வந்து ரொம்ப கம்மியாக போடணும். ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், சோம்பு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ அதை வந்து வறுத்து வச்சுக்கணும். இப்போ இது வந்து சிக்கன் வந்து 1 கிலோ இருக்குது. இதில் வந்து நான் அரை கிலோ வந்து குழம்பு வச்சுக்க போகிறேன். அரை கிலோ பெப்பர் சிக்கன் பண்ண போகிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுக்கோ. நான் காரம் அதிகமாக சேர்க்குறதுனால நான் காஞ்ச மிளகாய் கொஞ்சம் கூட போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுங்க. நான் வந்து மிளகாத்தூளும் போடுவேன். இது வந்து இறக்கையில் போடுறது இந்த மசாலா. இதுக்கு வந்து நான் ஒரு 10 காஞ்ச மிளகாய் போடுறேன். மல்லி வந்து ஒரு 2 ஸ்பூனு. இப்போ இது நான் சோம்பு வந்து மசாலாவில் போட மாட்டேன்ல, அதனால் சோம்பு மட்டும் கூட போடுவேன். மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, சோம்பு வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலாவில் போட மாட்டோம்ல, அதனால் நான் சோம்பு மட்டும் அதிகமாக போடுறேன். போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதை வந்து கொஞ்சம் இது வெந்தயம் மட்டும் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க வெந்தயம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிட்டு இப்போ இது தீயை வந்து ஃபுல்லில் வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஏறினோடனே அப்புறம் வந்து சிம்மில் போட்டு இளம் வறுவையாக வறுத்துக்கணும். நல்லா மெதுவாக சிம்மிலே போட்டு வறுக்கணும். ஒரு நல்ல மணம் வரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நிறுத்திடணும். அதை கை எடுக்காமல் கிண்டி விடணும். அப்போ நிறுத்தினோனையுமே கிண்டணும், இல்லைன்னா வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். இல்லைன்னா அதிலேயே வச்சிங்கன்னா அது ஒரு கொஞ்சம் அது கரிஞ்சிரும். அது ஒரு பக்கெட்டு இருக்கட்டும், ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் எடுத்துக்குவோம். இப்போ இது 1 கிலோ இருக்குது. நம்ம வந்து அரை கிலோ பெப்பர் சிக்கன் பண்ணி வறுத்துட்டு அரை கிலோ குழம்பு வச்சிடலாம். இதை நல்லா நான் முன்னாடியே நான் அலசுறதெல்லாம் நான் போட்டிருக்கேன். நல்லா 2-3 அலசு அலசிட்டு அதுக்கு பிறகு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். நல்லா அமுக்கி ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம தாளிக்கையில் எடுத்து ஒரு வாட்டி அந்த மஞ்சள் தண்ணியை அலசி ஊற்றிட்டோம்னா அதில் உள்ள இதெல்லாம் நல்லா அந்த கவுச்சி இதெல்லாம் எடுத்துரும் அது. அதனால் இந்த மஞ்சத்தூளை பெரட்டி அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படியே பிசைஞ்சு அப்படியே கொஞ்சம் அமுக்குனது மாதிரி மூடி வச்சிடணும். அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ வந்து நம்ம குழம்ப வந்து தாளிச்சுக்கலாம்.
இப்போ வந்து இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் ஃப்ளேவருக்காண்டி போடுறேன். இல்லைன்னா ரொம்ப அனத்தும், காரமாக இருக்கும் ஒரே இதாக. நம்ம அதில் வேறு நிறையா மிளகாலாம் போடுறோம்ல, மிளகாத்தூள் வேறு போடுவோம், இஞ்சி பூண்டு. இப்போ இந்த மசாலா வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, ஆறினோடனே நல்லா ஆறினோடனே அடிக்கணும் எடுத்து. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் கரகரன்னு இருக்கிற மாதிரி அடிச்சுக்கணும். இப்போ இதுக்கு வந்து தாளிக்கிறது வந்து பட்டை, லவங்கம், பிரிஞ்சி, அன்னாசிப்பூ, கடல் பாசி இதெல்லாம் வச்சுக்கோங்க. கசகசா இல்லை என்கிட்ட, அதனால் நான் இப்போ போடலை. அது எல்லாம் போட்டு இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். சிக்கனுக்கு எப்போதும் நல்லெண்ணெய் தான், சூடு இல்லை, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சோடனேயே இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த அதெல்லாம், அந்த பட்டை லவங்கம்லாம் எல்லாத்தையும் எடுத்து போடணும். இது வந்து இப்போ தேவையான புளி லாஸ்ட்டில் ஒரே ஒரு சொலை போட்டிங்கன்னா இந்த செரிக்காமல் இருக்கிறதெல்லாம் இது பண்ணாது. என்ன சாப்பிட்டாலும் நல்லா கரெக்டாக ஜீரணமாகும். அது நெஞ்சை தாங்கிட்டு இருக்காது, அதெல்லாம் இருக்காது. இப்போ இந்த பட்டை, லவங்கம், அன்னாசி பூலாம் எடுத்து இந்த எண்ணெய் காஞ்சோடனே அதில் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா பொரிஞ்சோடனே அதுக்கு பிறகு கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கினோடனே இந்த தக்காளியும் அந்த ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போடணும். அது அந்த பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தெரியும், அதனால் போடுறது. போட்டுட்டு இது நல்லா சீக்கிரம் வதங்கணும்னா உங்களுக்கு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கும். இப்போ இது இந்த சிக்கனை நம்ம வந்து இப்போ இந்த மஞ்சள் தூள் போட்டு பிசைஞ்சு அமுக்கி வச்சுருக்கோம்ல, அப்போ அதை வந்து நம்ம இப்போ அலசி எடுத்துக்கணும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூனுக்கு போட்டுங்க. இப்போ இது வந்து சிக்கன் வந்து நான் பாதியாக பிரித்து வச்சுருக்கேன், எலும்பு இல்லாததாக வறுக்கிறதுக்கும். இப்போ வந்து இந்த ஈரல் இருக்குல்ல, அதை வந்து இப்போ வதக்கையில் போடக்கூடாது, இப்போ ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் அது வந்து வதக்கி தண்ணியெல்லாம் ஊற்றின பிறகு கொதித்த பிறகு தான் போடணும் அந்த ஈரல்லாம். இப்போ இதை வந்து இந்த எலும்பு இதாக இருக்கிற சிக்கனை மட்டும் போட்டு குழம்பு வச்சுக்கணும். இதுக்கு இதை போட்டுங்க. அதில் வந்து நம்ம வறுக்கிறதுக்கு வந்து பெப்பர் சிக்கனுக்கு வந்து எலும்பே இல்லாமல் எடுத்து வச்சுங்க. இப்போ இதை போட்டு நல்லா வதக்குங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அது வத்துற அளவுக்கு வதக்கணும். நம்ம அலசணும்ல, நல்ல தண்ணியில் தான் அலசணும், இருந்தாலும் அது வத்துற அளவுக்கு கொஞ்சம் வதக்குனா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா அந்த எண்ணெய் அந்த மசாலா எல்லாம் அதில் படணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஒரு நான் 2-3 உருளைக்கிழங்கு நான் வச்சுருக்கேன். அது வந்து அப்புறமேலுக்கு போடலாம், இப்போ போட வேணாம். இது கறி பாதி வெந்த பிறகு போடலாம். இது நல்லா சுள்ள சுள்ள நல்லா வதக்கி அந்த நீர் தண்ணியெல்லாம் போனால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து இந்த மசாலா அடித்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து மஞ்சத்தூள் போட மாட்டோம்ல, அதனால் வந்து மஞ்சத்தூள் மட்டும் இந்த வதக்கையில் கொஞ்சம் தனியாக போட்டுக்குங்க. இப்போ இந்த மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு இதுக்கு வதக்கிங்க. ஏன்னா மசாலாவில் நம்ம அரைக்க மாட்டோம்ல, அதனால் இதுக்கு தேவையான இது கறி முழுந்துற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி வேக வைங்க. ஃபஸ்ட்டு வேகட்டும் அது. இப்போ உப்பெல்லாம் போட வேணாம், அப்படியே இது இந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, ஏலக்காய் எல்லாம் போட்டு எண்ணெய், அதுக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு வெங்காயம் போட்டுங்க. வெங்காயம் மட்டும் போட்டுக்கிட்டு இந்த எலும்பெல்லாம் இல்லாமல் நம்ம ஒரு சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டு இதில் இதை போட்டு வதக்கணும். இதில் இதை போட்டு இந்த சிக்கனை போட்டு இதில் இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணும். இது கையால் எடுத்து போடணும். அதில் கீழே தண்ணி இருக்கும், அதனால் அப்படியே எடுத்து கொட்டக்கூடாது. இதுக்கு தண்ணியே சேர்க்காம தான் இந்த பெப்பர் சிக்கன் வறுக்கணும். அதனால் வந்து கையால் அள்ளி போட்டு மீத தண்ணியை ஊற்றி கீழே ஊற்றிடுங்க. இப்போ நல்லா இதை வந்து இந்த எண்ணெயிலே சுருள சுருள கிண்டணும். இப்போ வந்து நம்ம இது பெப்பர் சிக்கனுங்கிறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து அந்த இது பகைவர் வீட்டுக்கு போனாலும் 10 மிளகோட போகணுன்னு சொல்லுவாங்கள்ல, அதோட இது என்ன, இந்த மஞ்சத்தூள் போட்டுங்க. அது ஒரு விஷமே நம்மளுக்கு கொடுத்தாலும் அந்த விஷத்தை கூட முறிக்கிற தன்மை அந்த மிளகுக்கு உண்டு. அதனால தான் அந்த இது அது பகைவர் வீட்டுக்கு போனாலும் 10 மிளகோட போகணுன்னு சொல்கிறது. இப்போ அது வந்து நம்ம வெறும் பெப்பர் சிக்கன் தான் இது பண்ண போகிறோம். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. உடம்புல உள்ள நச்செல்லாம் எடுக்கும் அந்த மிளகு இருக்குல்ல, அது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இஞ்சி பூண்டு சேர்த்துங்க. நம்ம அது வந்து டெய்லி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம்னாலே பாதி நம்மளுக்கு உடம்புல உள்ள நோயே போயிடும்.
அந்த மிளகுக்கு அவ்வளோ ஒரு தன்மை இருக்குது. இதை நல்லா இஞ்சி பூண்டு போட்டு இப்போ வதக்கிக்கணும். தண்ணியெல்லாம் சுத்தமாக விடக்கூடாது. அதில் அப்படியே சிம்மில் வச்சு அதை மூடி வச்சிடணும். அது பாட்டுக்கும் அந்த அதில் உள்ள தண்ணியிலே அது வேகும். இப்போ இது குழம்பு வந்து நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதில் சூப்பு இதுவாக வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சளி இதுவாக இருந்துச்சுன்னா கூட அதுக்கு தேவலாம். சூப்பு ரொம்ப நல்லது. இப்போ நான் கொஞ்சோண்டு எடுக்கிறேன். நான் கொஞ்சோண்டு இதில் எடுத்துட்டு ஒரே ஒரு கிண்ணம், சின்ன கிண்ணத்தில் எடுத்துக்குவோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஆஸ் யூஸ்வல் எப்போதும் போடுவோம்ல, ஒரு 3 ஸ்பூனு வந்து மிளகாத்தூள், ஒரு 4-5 ஸ்பூனு வந்து மல்லித்தூள் போட்டு இதை வந்து நல்லா கரைச்சி அந்த கறி வெந்தோடனே அதில் ஊற்றிடணும். போதும். ஏன்னா நம்ம வந்து மசாலா வேறு அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம வந்து அந்த மசாலா வந்து நம்ம இப்போ ஊற்றக்கூடாது, அது இறக்க போகையில் தான் ஊற்றணும். இப்போ இந்த மசாலா வந்து கறி வெந்தோடனையும் பாதி ஒரு அரை வேக்காடு முக்கால் வேக்காடு வந்தோடனையும் இதை வந்து கரைச்சி அதில் ஊற்றிடணும். இல்லைன்னா அப்படியே பவுட்ராக அள்ளி போட்டோன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் கரைச்சி ஊற்றுறது. இப்போ இந்த சிக்கனை வந்து அப்பப்போ நம்ம இது ஓப்பன் பண்ணி கிண்டி கிண்டி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிறோம். இதில் இப்போ நம்ம உப்பு கூட போடலை. அப்படியே அதில் உள்ள தண்ணியிலே அந்த சிம்மிலே அந்த எண்ணெயிலே அது வெந்துக்கிட்டு இருக்குது. எதுவுமே போடலை, நம்ம மசாலா கூட எதுவும் போடலை. அதில் வெறும் இஞ்சி பூண்டு இது மாதிரி இந்த இது வெங்காயம், பட்டை லவங்கம், எண்ணெய் இதில் தான் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் தண்ணி பாருங்கள் அதில் விடுது இந்த கறியிலேருந்து. அப்பப்போ கிண்டிட்டு மூடி வச்சுட்டு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இதுக்கு சூப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம் ஒரு கிண்ணத்துக்கு. இதில் போடலை, நம்ம எதுவுமே போடலை. இதில் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம் நம்ம. அதனால் நம்ம எடுத்துட்டு இதில் வந்து இதில் மிளகு சீரகம் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு தூள் உப்பு போட்டுக்கலாம். இந்த சூப்பு நல்லாயிருக்கும். இப்படியே கூட வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வெட்டி கூட இந்த சிக்கன் சூப் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இது மிளகு சீரகம் தூள் போட்டுங்க கொஞ்சோண்டு. அதில் நம்ம உப்பு போடலை இல்லை, அதனால் இந்த சூப்புக்கு தகுந்த ஒரு தூள் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சோண்டு மேலே தூவிக்கலாம். சுவையான சிக்கன் சூப் ரெடி. இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே இன்னும் பாருங்கள், இன்னும் தண்ணி இருக்குது. அப்படியே சிம்மிலே அந்த தண்ணியிலே அந்த எண்ணெயிலே அது வெந்துடும். நல்லா நல்லா சாஃப்டாகவும் வெந்துடும், நல்லாவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்புல இந்த மசாலாவை ஊற்றிடலாம்.
அரை கிலோ தானே, நான் கம்மியாக தான் வைப்பேன். அன்னைக்கு அப்போ உள்ளதுக்கு தான் வைப்பேன். ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிருங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வேறு அதில் வேக போடணும்ல, அது வேகிற அளவுக்கு குழம்பு வேணும். நான் இப்போ ஒரு ரெண்டு இது ஏன்னா பசங்க அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும் அதில் குழம்புல உள்ளது, அதனால் நான் போடுறேன். இது நல்லாவும் இருக்கும். உருளைக்கிழங்கு கறி குழம்புக்கும் நல்லாயிருக்கும், சிக்கன் குழம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தோலை சீவிட்டு நான் போடுவேன். இப்போ தண்ணி ஊற்றிங்க இந்த இதெல்லாம் முழுந்துற அளவுக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு அதிலே போட்டுருங்க. சீக்கிரம் வெந்துடும் உருளைக்கிழங்கு, கறி அளவுக்கு வேகாது. இப்போ இதுக்கு தேவையான கல் உப்பு, குழம்புக்கு தேவையான கல் உப்பை போட்டுங்க. இதுவரையும் உப்பு போடலை நம்ம. போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க, அது பாட்டுக்கு வேகட்டும். இதை எடுத்து எடுத்து இப்போ கிண்டி விட்டோமா நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கணும். ஏன்னா கல் உப்பு இதுக்கு போட முடியாது, அதனால் தூள் உப்பு போட்டுக்கிட்டு இப்போ நல்லா கிண்டி விடணும். கீழே அப்படியே இந்த இது கொஞ்சம் சுரண்டின மாதிரி கிண்டணும். ஏன்னா அடியில் கொஞ்சம் பிடிச்சி பாருங்கள், கொஞ்சம் பிடிக்கும். இப்போ உங்களுக்கு நான்ஸ்டிக் தவான்னா இப்போ உங்களுக்கு அவ்வளவு பிடிக்காது. இந்த இதில் பிடிக்கும், அதனால் இதில் கிண்டி கிண்டி விடணும். நல்லா அப்படி சுரண்டினது மாதிரி கிண்டி விடணும். இந்த சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ரசம், சாம்பார் சாதம் இதுக்கு எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போ இந்த நம்ம அரைச்சோம்ல மசாலா, அந்த மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் நல்லா பார்த்து நம்ம கிண்டணும். இந்த அலுமினியத்தில் தான் பிடிக்கும், அதில் எல்லாம் பிடிக்காது. இதில் நல்லா அப்படி நல்லா சுரண்டின மாதிரி கிண்டி விடணும். அது வந்து நல்ல இதெல்லாம் மசாலா கோட்டிங் ஆன பிறகு நம்ம அதோட பிடிச்சிரும், அந்த சிக்கனில் பிடிச்சிரும், இதில் பிடிக்காது. அது வரையும் நம்ம கொஞ்சம் கிண்டணும். சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா சிம்மில் வைக்கணும். இது கடைசி வரையும் ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரையும் சிம்மிலே தான் இருக்கணும். அது இந்த சிக்கனை 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும் இது செஞ்சானா. இப்போ இதில் வந்து இதுக்கு வந்து பெப்பர் சிக்கனில், அதனால் பெப்பரு, இது சீரகம் கொஞ்சம் அதிகமாக போடணும். அதுக்கு ரொம்ப நல்லதும் கூட, ரொம்ப நல்லாவும் இருக்கும் அது. பாருங்கள், எல்லாம் மசாலாலாம் அந்த சிக்கனில் அப்படியே போய் கோட்டிங் ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு சுவையான பெப்பர் சிக்கன் ரெடி. இப்போ குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சிக்கன் குழம்பும் ரெடி.
இப்போ கொஞ்சம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, அதையும் வச்சுக்கணும். இப்போ புளி வந்து ஒரே ஒரு சொலை இருக்குல்ல, அதை வந்து நல்லா ஊற்றணும். அதை கரைச்சிட்டு ஊற்றுனோன்னா அப்படியே நல்ல செரிமானம் ஆகும். இந்த சாப்பிட்ட இது வந்து இந்த கறி குழம்பு சாப்பிட்ட இது இருக்காது, அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். அதனால நான் ஊற்றுவேன். அது இந்த பச்சை வாசனை, அந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். அதுக்கு பிறகு இந்த மசாலா போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா அரைச்சோம்ல, அதை வந்து கொஞ்சோண்டு தூவிட்டு சும்மா ஒரு கொதி கொதித்தோடனே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நிறுத்திடணும், அவ்வளோதான். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சிக்கன் குழம்பு. இப்போ கொஞ்சோண்டு பச்சை நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஊற்றுனோடனே நிறுத்திடணும். ஒரு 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 கொஞ்சம் சிம்மில் தான் வச்சுருக்கேன் இப்போ. ஒரு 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 5 நிமிஷம் சென்றோடனே நிறுத்திடணும், அவ்வளோதான். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. சாதம், சிக்கன் வறுவல், குழம்பு, சிக்கன் குழம்பு, முட்டை ரைட்டா. ஏன்னா அது வந்து சிக்கன் சூடுன்ட்டு நான் அதை கொஞ்சம் ரைட்டாக வைப்பேன். சாதம் போட்டுக்கலாம், முட்டை வச்சுக்கலாம், ரைட்டாக வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அந்த காரம் இதெல்லாம் இருக்கிறது வந்து பேலன்ஸ் பண்ணும் அது. குழம்பு ஊற்றிக்கலாம். பெப்பர் சிக்கன் வச்சுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.